ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் மோதல் முற்றிவிட்டது. இதில் முதலமைச்சர் தான் தோல்வி அடைவார். அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் ப சிதம்பரத்தை துன்பப்படுத்துகிறார்கள் என்பதுதான் உண்மை. காரணம், 2026 பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மண்ணை கவ்வும் என்பதுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய எதிர்வினைகளை மோப்பம் பிடிக்க தெரியும் நன்றாக. 40 ஆண்டு காலம் அவர் இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் இருந்ததனால் r n ravi அவர்களை சாதாரணமாக எடை போடக்கூடாது. தங்கம் தென்னரசும் kanimozhiயும் நிர்மலா சீதாராமன் நரேந்திர மோடியுடைய பாதங்களை தொட்டு கண்ணீர் விட்டுக்கொண்டு, காரணம் இனி ப சிதம்பரமும் சரி கார்த்திக் சிதம்பரம் அந்த சிபிஐ இடி தற்போது கடினம் என்பதுதான். டெல்லியில் தமிழகத்தில் பைனான்சியல் எமர்ஜென்சி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை விஜய். இருக்கக்கூடிய ரிசர்வ் பேங்கில் இருந்து ஓய்வு பெற்ற சக்திகாந்த் தாஸ் என்ற கூடிய ஆளுநர் தனிப்பட்ட முறையில் பேசும்பொழுது சிதம்பரமும் சரி அவரது மகனும் சரி கார்த்திக் சிதம்பரம் சரி பல கோடிக்கணக்கான பணங்களை ஊழல் செய்திருக்கிறார்கள்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆ ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்தே நமஸ்தே விஜய்.
எப்பவுமே முதல்வர் சொல்வது உண்டு, தமிழகம் தான் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆளுநர் r n ravi இப்போ என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, தமிழகம் தொடர்ந்து பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. பள்ளி கல்வியாக இருக்கட்டும், உயர்கல்வியாக இருக்கட்டும், அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பதில் இருக்கட்டும், எல்லாத்திலையும் பின்னோக்கி போயிட்டு இருக்கு. ஆனால் போதைப் பொருள் பயன்பாட்டில் மட்டும் முன்னோக்கி சென்று கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் வச்சிருக்கக்கூடிய கருத்தை நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க?
ஆளுநர் அவர்கள் உளவுத்துறையில் நீண்ட காலம் பணிபுரிந்ததால் அவருக்கு சில எதிர்வினைகளை மோப்பம் பிடிக்க தெரியும் நன்றாக. 40 ஆண்டு காலம் அவர் இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் இருந்ததனால் r n ravi அவர்களை சாதாரணமாக எடை போடக்கூடாது. அவர் ஆழ்ந்த படிப்பவர், படித்து தமிழில் பேச ஆரம்பித்து விட்டார். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடித்தளத்தில் ஜுரம் கண்டு போகுது ஒன்று. இரண்டாவது, நேற்று அரசியல் ரீதியாக கூட அவர் ஆளுநர் பேசி புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். தமிழகத்தில் ஒரு தலித் பிரைம் சீஃப் மினிஸ்டர் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் ஆளுநர் r n ravi அவர்களுடைய கூற்று என்பது ஆளுநர் r n ரவிக்கு வரக்கூடிய தகவல்களையும் தர்மபுர ஆதீனம், மதுரை ஆதீனம் போன்ற பல ஆதீனங்களுடன் அவர் அடிக்கடி தொடர்பு கொண்டு இருப்பதனால் தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு தீய வினை என்ன என்று கேட்டால், இந்துக்கள் எல்லாருமே முஸ்லிம்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் மத மாறுதல் நடந்து கொண்டிருக்கிறது தீவிரமாக. அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று தான் ஆளுநர் r n ravi மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறார் விஜய். இதை பார்த்தால் தமிழகத்தில் ஒரு மாபெரும் கிளறுபடி கலறுபடி வரக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. படிப்பில் கவனம் செலுத்தாமல் போதைப் பொருள் அதிகமாகிவிட்டது. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்று தேசிய கல்வி திட்டத்தை நிராகரித்தார்கள். எது வேண்டுமானாலும் தமிழகம் தமிழகம் வேண்டாம் வேண்டாம். ஆனால் பணம் ஒட்டி வேணும் இந்த பசங்களுக்கு, பணம் கொடு. ஆஹா, சாப்பிடுறது வேற என்ன இருக்கு சாப்பிடுறாங்க? இந்த பணத்தை மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் பணம் பணம்னு கொள்ள பணம் அடிக்கிறாங்களே, அப்படி எங்க செலவழிக்கிறாங்க விஜய்? அதைத்தானே ஆளுநர் கேட்கிறார். முதலீடு வருவதில்லை என்றால் டிஆர்பி ராஜா சுவிட்சர்லாந்தில் போய் டாவோஸில் பெண்டு வந்து நிறைய முதலீடு வந்து, அதான் எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டால் பதிலே கிடையாது. ஆக மொத்தம் தமிழகம் பின்னோக்கி செல்கிறது. 2026 தமிழகத்திற்கு பலத்த அடி கிடைக்க இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்று தான் வாக்காளர்கள் மத்தியில் பொதுவாக பரவலாக பேசப்படக்கூடிய அர்த்தம். அதற்கு எதிர்வினையாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுநரை கிண்டல் நகையாடி நெய்யாண்டி செய்கிறது. ஆளுநரும் தக்க பதில் தந்து இருக்கிறார். ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் மோதல் முற்றிவிட்டது. இதில் முதலமைச்சர் தான் தோல்வி அடைவார் என்பதுதான் யதார்த்தம் விஜய்.
ஈடிக்கிட்ட மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க திமுக. அதே மாதிரி பார்க்கும்போது தமிழகத்தில் காங்கிரசின் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் மீது புதிய ஊழல் வழக்கை வந்து பதிவு செய்து இருக்கிறது சிபிஐ. இது எதற்காக ஜி? இது வந்து கார்த்திக் சிதம்பரத்தை பாதிக்குமா?
கண்டிப்பாக கார்த்திக் சிதம்பரம் என்பதாலே ஊழல் பேர்வழி என்ற பெயரை எடுத்து விட்டார்கள். ப சிதம்பரம் என்றாலே பழுத்த ஊழல்வாதி என்று ஆகிவிட்டது. ப என்றால் பழுத்த, பழனியப்பன் அல்ல, பழுத்த ஊழல்வாதி. ஆக மொத்தம் சிதம்பரமும் சரி, அவரது மகனும் சரி, கார்த்திக் சிதம்பரம் சரி, பல கோடிக்கணக்கான பணங்களை ஊழ வைத்து ஊழல் செய்திருக்கிறார்கள். காரணம், அவர்கள் சோனியா காந்தியினுடைய அனுமதி பெற்று யூபிஏ அரசாங்கத்தில் அவர் செய்த லூட்டி என்பதைத்தான் ஒன்று ஒன்றாக வெளியே வருகிறது. அதையும் தவிர குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடியை உசுப்பி விட்டு நரேந்திர மோடிக்கு எதிரான வினைகளை சோனியா காந்தியினுடைய ஆதரவின் பெயரில், ஒரு சோனியா காந்தி அட்டகாசத்தின் பெயரில், சோனியா காந்தியினுடைய ஆர்டர்ஸ் பெயரில், ஆணையின் பெயரில் ப சிதம்பரம் அவ்வளவு துன்பப்படுத்தினாரே நரேந்திர மோடியை, அதற்கு ஈக்குவலாகத்தான் அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் ப சிதம்பரத்தை துன்பப்படுத்துகிறார்கள் என்பதுதான் உண்மை. காரணம், ப சிதம்பரத்தை வைத்து அரசியல் செய்தார்கள். குஜராத்தில் வன்னியர் மகாநாடு நடக்கும் போது, முதலீடு மகாநாடு நடக்கும் போது பிரணாப் இருக்கிற போகக்கூடாது என்று சொன்னார்கள். ப சிதம்பரம் போனதே கிடையாது. குஜராத்தை அவங்க வெளிநாட்டா நினைச்சிருந்தாங்க. இப்ப பாருங்க என்ன ஆச்சு கடைசியில, மார்க்கெட் சந்தையில் அவ்வளவு பெற்ற ஊழல் அனைவரும் இருக்கிறார்கள், இன்க்ளூடிங் ஃபாதர் அண்ட் சன். அதைத்தான் நிர்மலா சீதாராமன் லோக்சபாவிலே பிரபலப்படுத்தி விட்டார். ஏன்னா என்று கேட்டால் ஒரு பிங்க் ஷீட் வருமா, சீஃப் பேங்க்குக்கு ஒரு பிங்க் ஷீட் அகமது பட்டேல்கிட்டேருந்து வரும், இந்த லோனை கொடு அந்த லோனை கொடுன்ட்டு. அந்த பிங்க் ஷீட்ல போன் நோ பேங்க், இந்த பாருங்க, இந்த மொபைல் போன்லேருந்து ஒரு போன் வரும். நகர்வாலா கேஸ் உங்களுக்கு தெரியும், இந்திரா காந்தியை மாட்டினாங்க. இதே மாதிரி இப்போ யூபிஏ அரசாங்கத்தை ப சிதம்பரம் பணம். அதனால்தான் மீண்டும் மீண்டும் கேஸில் மாட்டிக்கொள்கிறார்கள். இனி ப சிதம்பரமும் சரி, கார்த்திக் சிதம்பரம், அந்த சிபிஐ இடி தப்போது கடினம் என்பதுதான் டெல்லியில் பேசக்கூடிய யதார்த்தம்.
மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை திமுக எம்பி kanimozhi அவர்களும் இங்கு அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்களும் வந்து சந்தித்து இருக்கின்றனர். தமிழகத்திற்கு விடுவிக்கக்கூடிய நிலுவைத் தொகையை வந்து விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைத்ததாக உங்க செய்திகள் வருகிறது. உண்மை என்ன ஜி, அங்க என்ன நடந்தது?
உண்மை தமிழகத்தில் அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய ஆதிக்கத்தை எல்லாம் ஏன் kanimozhi அழைத்துக் கொண்டு அவ்வளவு எண்ணி நிறைய ஆகிறார்களே நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமனை பாப்கார்ன் என்றெல்லாம் கேலி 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 கூத்தாக்கினார்களே. அன்னபூர்ணா கோயம்புத்தூர் விஷயத்தில் அவ்வளவு ஊதி பேனை பெருமாளாக்கினார்களே. ஆக மொத்தம் தங்கம் தென்னரசு சரணாகதி அடைந்து விட்டார். தங்கம் தென்னரசும் kanimozhiயும் நிர்மலா சீதாராமன் நரேந்திர மோடியுடைய பாதங்களை தொட்டு கண்ணீர் விட்டுக்கொண்டு எங்களுக்கு நிதி தாருங்கள், நிதி தாருங்கள், நிதி தாருங்கள் என்று பிச்சை எடுக்காத குறை. காரணம், தமிழகத்தில் பைனான்சியல் எமர்ஜென்சி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை விஜய். இருக்கக்கூடிய ரிசர்வ் பேங்கில் இருந்து ஓய்வு பெற்ற சக்திகாந்த் தாஸ் என்ற கூடிய ஆளுநர் தனிப்பட்ட முறையில் பேசும்பொழுது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஓவர் டிராப்ட் அதிகமாகி வாங்கிவிட்டது ரிசர்வ் பேங்கில் இருந்து என்று சொல்லுகிறார். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் வெக்க கேடுங்க. தமிழக நிதி நிலை மிக மிக மோசமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி சொல்லுவது போன்று ஆசிரியர்களுக்கு கூட பணம் கொடுக்க முடியாது, சம்பளம் கொடுக்க முடியாத நிலையில் தமிழக ஒரு பைனான்சியல் பொசிஷன் இருக்கிறது என்றால் அதை விட கேவலம் வேறு ஒன்று இல்லை என்று தான் சொல்லுகிறார்கள். இருப்பினும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நான் கவனிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நரேந்திர மோடி அதற்கு அனுமதி தருவாரா இல்லையா என்று தெரியும். 2026 பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மண்ணை கவ்வும் என்பதுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய யதார்த்தம். இந்த தென்னரசு வந்த கூட பின்னணி கூட அதுதான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி, நமஸ்கார்.